திருவிழா அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இப்போ பொதுவாகவே திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து இந்த இந்து சமயம் அப்படின்னு சொல்கிறதுனா யாரையாவது ஒரு தடவை கொன்றது. இந்த ராமராஜ்யம் ஜனநாயகத்தை படுகொலை செய்ததை திருவிழாவை கொண்டாடுது நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த நிகழ்வு. ஈவன் அன்னைக்கு இருந்த நியூஸ் பேப்பர்கள்லேருந்து நாளிதழ்கள், வார இதழ்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கவர் பிக்சரில் வந்து அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஃபோட்டோவை போட்டு அது எல்லாருமே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாரும் அங்கே மேலே ஏறிட்டு கொடியை காட்டுற ஞாபகம் இருக்கும். அதை போட்டு நேஷன்ஸ் ஷேம் அப்படின்னு எழுதுனாங்க இந்தியா டுடே. இன்றைக்கி அதே இந்தியா டுடே பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கட்டப்பட்ட ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு பேக்ரவுண்டில் வச்சுக்கிட்டு மோடிஜி வந்து காலாராம் கோயிலையும் ராமேஸ்வரத்துலையும் ஸ்ரீரங்கத்துலேயும் அவர் வந்து மந்திரங்களை கரெக்டாக சொல்கிறாரா, அதாவது கரெக்டாக சொல்கிறாரு, எவ்வளவு கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சாமியார்களை கூப்பிட்டு வச்சு டிபேட் ஷோ நடத்துகிறாங்க. அப்போது நாங்கள் வந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறது என்னென்னா, நார்மலைஸ்ன்றது அப்படி வந்து 4 பேர் சோஷியல் மீடியாவில் ஸ்டேட்டஸ் வச்சாலும் நார்மலைஸ் ஆகாது. இதுக்கு ஒரு அரசு அதிகாரம் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் விஷயம் தான். இன்றைக்கி ராமர் கோயில்ன்றது ஒரு யதார்த்தமாயிடுச்சு. அவன் வந்து ஏன் அந்த நல்ல நாளில் வந்து சேரவாரி அடிக்கிற மாதிரி பண்ணுற, உங்களுக்குலாம் வந்து ஈவிரக்கமே இல்லையா அப்படின்னு என்னமோ நம்ம அவன் மேலே ஜனநாயக படுகொலை பண்ணுற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த அளவுக்கு சமூகத்தில் இது ஒரு நார்மல் ஆயிடுச்சு. இந்த சாகிறதுக்குள்ள அயோத்தியாவில் போய் ராமர் கோயிலை பார்த்துட்டு செத்து போயிடணும் அப்படிங்கிறது இது 1949க்கு முன்னாடி கிடையாது. அஸ்ஸாம் முதல்வர் போன வாரம் ஃபுல்லாக மேடை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரஞ்சன் கோகோய் அந்த ஜட்ஜில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவர், அப்போ வந்து தலைமை நீதிபதியாக இருந்தார், உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவர், அஸ்ஸாமின் இந்துத்துவ நாயகன். பாருங்க, அயோத்திக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுத்துருக்காரு. ஆள் மனசுல சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து ஒரு இந்துத்துவ கோட்பாடில் பிடிப்பாக இருக்கிறார் அப்படின்னு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது பயம் மட்டும் கிடையாது. நம்ம சொல்ல, அசாம் சிஎம் சொல்றாரு, அவர் இந்துத்துவ சிந்தனைக்காக தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படின்றாரு. ரஞ்சன் கோகோய் ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட மாலை மரியாதைலாம் வாங்கிக்கிறாரு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஒரு ஊரில் ஒரு திருவிழா நடந்ததுன்னா எப்படி நடக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போது ஒரு இந்தியாவுக்கே ஒரு திருவிழா நடப்பதை போல ஒரு தோற்றத்தை மீடியா மூலமாகவும் அரசுமே அதை தான் திட்டமிட்டு செய்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழா நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் அந்த கோயில் திறப்பு விழா நடந்துட்டுருக்கு. இப்போது சில பேருக்கு வந்து தங்களுடைய வருத்தத்தை அல்லது தங்களுக்கு இருக்கும் உணர்வை வெளிப்படுத்த முடியாத சூழல் நம்ம இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அரசு வந்து இப்போ நேற்று அந்த இளைஞர் மாநாட்டில், திமுக இளைஞர் அணி மாநாட்டில் கனிமொழி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு ராமர் கோயிலுன்றது ஒரு ட்ரஸ்ட் மூலமாக நடத்துகிற இதுக்கு அரசு ஏன் இவ்வளவு செலவு பண்ணுது, ட்ரெயின் விடுறாங்க, அரசு விடுமுறை விடுது பல மாநிலங்களுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ எப்படி இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறீங்க?
இது வந்து திருவிழா அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இப்போ பொதுவாகவே திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து இந்த இந்து சமயம் அப்படின்னு சொல்கிறதுனா யாரையாவது ஒரு தடவை கொன்றது. தீபாவளினா கிருஷ்ணர் அவரை கொன்னார், நரகாசுரை கொன்னார். அப்புறம் ராம்லீலா அப்படின்னா வந்து ராமர் வந்து ராவணனை கொன்னார் அப்படின்ற மாதிரி.
இந்த ராமராஜ்யம் ஜனநாயகத்தை படுகொலை செய்ததை திருவிழாவை கொண்டாடுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த நிகழ்வு. ஏன்னா இப்போ நம்ம வந்து கோயில் எதிர்ப்பு அப்படிங்கிறத விட இப்போ நம்ம ஊரில் எவ்வளோ திருவிழாவில் பங்கேற்கிறோம். கோயில் புது கோயில் திறக்கிறாங்க, கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க, நம்ம உறவினர்கள்லாம் பங்கேற்கிறாங்க, நம்ம போய் கலந்துக்கிறோம். ஏன் ஈவன் மோடிஜி போன போது கூட துபாயில் வந்து கோயில் திறக்கிறாங்க, அமெரிக்காவில் கோயில் திறக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ ஏன் இதுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்வையாளர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதான் நடுநிலையாக இருக்கிறவங்க, ஏற்கனவே அந்த பக்கம் போயிட்டவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து அடிப்படை மனிதத்தன்மையிலேருந்து விலகினா மட்டும்தான் இதை வந்து அப்படியே ஒரு ஆரவாரமாக கொண்டாட்டமாக நீங்கள் கொண்டாட முடியும். ஏன் அப்படின்னா இது வந்து எல்லா கட்டத்துலேயும் இந்த ஜனநாயகம் சேர்ந்தது. எல்லா கட்டத்துலேயும் நான் சொல்கிறது வந்து நடுவண் அரசு, ஒன்றிய அரசு, இல்லை வந்து மாநில அரசு அப்படின்ற கட்டம் கிடையாது. நீதித்துறை, அரசியல், சமூகம் எல்லா இடத்துலையும் வந்து ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம நேற்று கூட ஒரு நேர்காணலில் விளக்கிருந்தேன். இப்போ நீங்கள் ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்கிற நீதி, இங்கே நீதியின் ஆட்சி தான் நடக்கணும், கரெக்டாக லா படி தான் இங்கே நடக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது அரசியல், சமூகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு வந்து சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. அரசியல் ரீதியாக அது இன்னும் மேல்தட்டு வர்க்கத்தினருக்கும் மேல் சாதியினருக்கும் ஆதரவான ஒரு அரசாங்கமாக தான் இருக்கும் காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் கூட. ஆனால் சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பாங்க காங்கிரஸ். இப்போது கம்யூனிஸ்ட் பினராயி விஜயன் ஆட்சியோ ஸ்டாலின் ஆட்சியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியல் ரீதியாகவும் கரெக்டாக வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு பொசிஷன் பண்ண மாதிரி அரசியலும் இருக்கும், சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கும். ஆனால் சமூக ரீதியாக கோட்டை விட்டுருவாங்க. சமூக ரீதியாக ஒரு ஜனநாயகத்தை உங்களால் நிறுவ முடியல அப்படின்றனால தான் இன்னும் சாதி ஆணவ கொலைகள் நடக்குது, ஆணாதிக்க போக்கு நிலவுது, பல வர்க்க முரண்கள்லாம் இங்கே நிகழுது,
திமுக எம்எல்ஏ வீட்லேயே பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
பல விஷயங்கள் நடக்குது. அதான் சமூக ரீதியாக அவங்க கோட்டை விடுறாங்க. ஆனால் பிஜேபி இந்த ராமர் கோயில் எதுக்கான சின்னம் அப்படின்னா இந்த மூன்று தளத்துலையுமே ஜனநாயகத்தை அவங்களா இறங்கி அடித்து ஒடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இவங்க கூட சமூகத்தில் கோட்டை விட்டுருக்காங்கன்றோம், அவங்க சமூகத்தை இறங்கி சிதைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு நிகழ்வு இந்த சமூகத்தின் ஆதரவு இல்லாமல் நிகழ்த்த முடியாது, கரெக்டுங்களா? ஏன்னா உங்களுக்கு 1992 இடிக்கப்பட்டப்போ ஞாபகம் இருக்கும், எவ்வளோ ஒரு எதிரலை இருந்தது. மக்கள் எல்லாருமே வந்து பொதுஜனங்கள், அதாவது வந்து அந்த வடதுசாரி அப்படின்ற சித்தாந்தத்தில் ரொம்ப பிடிப்பு இல்லாதவங்க எல்லாருமே இது ஒரு அநீதியாக தான் பார்த்தாங்க. ஈவன் அன்றைக்கி இருந்த நியூஸ் பேப்பர்கள்லேருந்து நாளிதழ்கள், வார இதழ்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் பிக்சரில் வந்து அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஃபோட்டோவை போட்டு அது எல்லாருமே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாரும் அங்கே மேலே ஏறிட்டு கொடியை காட்டுற ஞாபகம் இருக்கும். அதை போட்டு நேஷன்ஸ் ஷேம் அப்படின்னு எழுதுனாங்க இந்தியா டுடே. இன்றைக்கி அதே இந்தியா டுடே பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கட்டப்பட்ட ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு பேக்ரவுண்டில் வச்சுக்கிட்டு மோடிஜி வந்து காலாராம் கோயிலையும் ராமேஸ்வரத்துலையும் ஸ்ரீரங்கத்துலேயும் அவர் வந்து மந்திரங்களை கரெக்டாக சொல்கிறாரா, அதாவது கரெக்டாக சொல்கிறாரு இல்லை, எவ்வளவு கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சாமியார்களை கூப்பிட்டு வச்சு டிபேட் ஷோ நடத்துகிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு தான் ஜனநாயகம் பார்த்திங்கன்னா ஊடகத்துலேயும் சரி, அரசியல்லையும் சரி, மக்கள் அன்றாடம் புழகிற சமூக யதார்த்தத்துலையும் சரி சிதைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இது வந்து இன்னைக்கு நேற்று அவங்க வந்து கல்டிவேட் பண்ணது கிடையாது. அவங்க வந்து ஒரு நூற்றாண்டுகளாகவே வந்து அவங்க கல்டிவேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அரசு வந்து ட்ரெயின் விடலாமா, அரசு வந்து இதுக்கு விடுமுறை விடலாமா? பாருங்கள், இது ஒரு அப்பட்டமான முரண். என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசில் போனாலும் தமிழ்நாட்டில் கோயில்கள்லாம் அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது, அதை விடுவிக்கணும்னு பேசுகிறான் அதே மோடி. இல்லை கேரளாவில் போயிட்டு உங்கள் குருவாயூர் கோயில் எப்படி இருக்குது பாருங்கள், சபரிமலை கோயில் எப்படி இருக்குது பாருங்கன்னு கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்துற அதே மோடி, அரசாங்கம் ஒரு ட்ரஸ்ட் நடத்த வேண்டிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவ்வளவு பண்ணுது. 2500 செலிபிரிட்டியை கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் ராமர் கோயிலுக்கு எஸ்எம்எஸ் வருது. உங்களுக்கு அரசாங்கத்துலேருந்து அந்த டெலிகம்யூனிகேஷன் இதுலேருந்து எஸ்எம்எஸ் வருது, இன்றைக்கி ராமர் கோயில் எல்லாரும் வந்து பிரார்த்திங்க அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து ஒரு வாரமாக ராஜ்பவன் வந்து ட்வீட் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு போனேன், இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போனேன், இன்றைக்கி காலைல வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கிற கோதண்டராமர் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணாராம் யார், நம்ம RN Ravi. இந்த மாதிரி தொடர்ந்து அரசு முழு இதை போட்டு பண்ணுது. அதான் வந்து இந்த நார்மலைசேஷன் சொல்லுவாங்க. இப்போ ஒரு நார்மலைஸ் யதார்த்தமாகுது அப்படின்னா, இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் அப்படிங்கிறது வந்து கண்டதுக்கும் ஆக்கிவிட்டாங்க. Normalise drinking tea first thing in the morning, normalise not shaving, normalise that, normalise தட்னு. அப்போது நாங்கள் வந்து எல்லாத்துட்டையும் சொல்கிறது என்னென்னா, நார்மலைஸ்ன்றது அப்படி வந்து 4 பேர் சோஷியல் மீடியாவில் ஸ்டேட்டஸ் வச்சாலும் நார்மலைஸ் ஆகாது. இதுக்கு ஒரு அரசு அதிகாரம் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் விஷயம்தான். இன்றைக்கி ராமர் கோயில்ன்றது ஒரு யதார்த்தமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து அவங்க கேட்குறாங்க சோஷியல் மீடியாவில் வந்து இது வந்து இஸ்லாமியர்களுக்கு இல்லை சிறுபான்மையினருக்கு சாதி அடுக்கில் கீழ் இருப்பவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படின்னா, அவன் வந்து ஏன் அந்த நல்ல நாளில் வந்து சேரவாரி அடிக்கிற மாதிரி பண்ணுற, உங்களுக்கெல்லாம் வந்து ஈவிரக்கமே இல்லையா அப்படின்னு என்னமோ நம்ம அவன் மேலே ஜனநாயக படுகொலை பண்ணுற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த அளவுக்கு சமூகத்தில் இது ஒரு நார்மல் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே மக்கள் என்ன நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா, சரி அது நடந்தா நடந்து போச்சுப்பா, அதாவது எப்படி 500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக சொல்லப்படுற ஒரு பொய்யை பொறுத்துக்க முடியாது, ஆனால் 30 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி நடந்த ஒரு அநீதியை அதெல்லாம் நடந்தா நடந்து போச்சுப்பா, இப்போ நம்ம சமாதானமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, எப்படியாவது சாவறதுக்குள்ள ஒரு முறையாவது ராமர் கோயிலுக்கு போய்விட வேண்டும், ராமர் கோயிலுக்கு போகாதவன்லாம் பாவி, இது வந்து ஒரு வாட்டிகன் சிட்டி மாதிரி ஆகுதுன்னெலாம் கங்கனா ராவத் பேசுகிறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
இப்போ நார்மலாக இருக்கிற எல்லா மக்கள் மீதும், அதாவது ஜனநாயகத்தின் மீதோ அல்லது சிறுபான்மையினர் தங்களுடைய உறவினர்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க மீதோ ஒரு திட்டமிட்டு ஒரு திணிப்பை வந்து இது நிகழ்த்ததில்லை.
கண்டிப்பாக இது வந்து அதான் இப்போ நம்மளுக்கு வந்து சிலதெல்லாம் தொன்று தொட்டு இருக்கிற பழக்கம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கே தெரியாமல் உளவியல் ரீதியாக கலாச்சார வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் திணிச்சிருப்பாங்க.
அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னொரு நேர்காணல் கூட சொல்லியிருந்தேன், இந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து சாத்விக் டயட்டு அந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ரீல்ஸில், ஒரு அம்மாவை கலாய்ச்சி. அந்த அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, we have to eat traditional food அப்படின்னு சொல்லிட்டு அரிசி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் ஃபுட் இல்லாமல் காலிஃப்ளவர் பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்தது, உருளைக்கிழங்கும் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்து விரிவடைஞ்சது. அரிசி சோறுலாம் யாரும் 30 வருஷத்துக்கு முன்னாடியே, பசுமை புரட்சி வரதுக்கு முன்னாடி யாரும் தினசரி வீட்டிலலாம் தின்னது கிடையாது. எல்லாரும் கேழ்வரகு கம்மங்கூழ் அப்படி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ட்ரெடிஷ்னல் ஃபுட்னு இப்போ நீ நினைக்கிறதே ட்ரெடிஷ்னல் ஃபுட்லாம் கிடையாது. கடந்த ஒரு நூற்றாண்டு 2 நூற்றாண்டில் உங்களுக்கு திணிக்கப்பட்டது தான். அதே போல் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி எல்லாரும் கொண்டாடுறாங்க, நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான வருஷமாக விநாயகரை கொண்டாடுறாங்க, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்கன்னு. இங்கே பிள்ளையார்ன்ற வேற கடவுளாக இருந்தாங்க, விநாயகர்னு அங்கே வேற கடவுள், கணேஷ் அப்படின்ற வேற கடவுளாக இருந்தாங்க. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு இந்த தேசத்துக்கான ஒட்டுமொத்த திருவிழாவாக கொண்டு வந்தது திலகர். 1891 தான் கொண்டு வர்றார். 891 தான் கொண்டு வர்றார் திலகர். அப்போ இங்கே தொன்மம் அப்படின்னு நினைக்கிற இல்லை பக்தர்களோட பல நூற்றாண்டான கோரிக்கைகள் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இங்கே அரசியல் ரீதியாகவும் ஊடக வாயிலும் திணிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதோட இன்னொரு உதாரணம் தான் இந்த சாகிறதுக்குள்ளே அயோத்தியாவில் போய் ராமர் கோயிலை பார்த்துட்டு செத்து போயிடணும் அப்படிங்கிறது. இது 1949க்கு முன்னாடி கிடையாது, இந்த பிலீஃப் கிடையாது. காசிக்கு போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ஸ்ருங்கேரி மடத்துக்கு போகணும், இப்படி தான் அவங்களுக்கு வந்து பக்தர்களோட இலக்காக இருந்ததோ. யாரும் அயோத்தியாவில் ராமர் பிறந்த இடத்துல ராமரை போய் பார்க்கணுன்றதெல்லாம் 1949க்கு முன்னாடி கிடையாது. 49க்கு முன்னாடி விவேகானந்தர் பேசியிருக்காரு, அவரோட குருநாதர் பேசியிருக்காரு, அப்புறம் ஆரிய சமாஜிக்கு எல்லாம் தயானந்த சரஸ்வதி எல்லாம் பேசியிருக்காங்க. யாராவது அயோத்தியில் ராமர் இருக்கிறாரு, அவர் தான் இந்து மதத்தின் அடையாளம். இத்தனைக்கும் விவேகானந்தர் இந்து மதத்தின் ஒரு அடையாளமாக இருந்தார். அதனால தான் அவர் சிகாகோவுக்கு போய் பேசுகிறார். சிகாகோவில் மாநாட்டில் அவர் பேசுனது வந்து உலகத்திலே இந்துக்களுக்கு ஒரு அடையாளமாக மாறுது. அவர் எங்கேயாவது ராமர் கோயில் அயோத்தி அப்படின்னு ஏதாவது அயோத்தியில் வந்து இந்த இடத்துல பாப்ரி மஸ்ஜித் இருந்த இடத்துல ராமர் பிறந்தார்னு பேசியிருக்காரா? கிடையாது. இது வந்து ஒரு திணிக்கப்பட்ட ஒரு அரசியல். அதுவும் பார்த்தீங்கன்னா 1925 வந்து RSS ஆரம்பிச்சிட்டாங்க. 1948-9 வரைக்கும் இவங்க ராமராஜ்யம் பற்றிலாம் பேசலை. இவங்க எதை பற்றி பேசுனாங்கன்னா சிவாஜி ராஜ்யத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க. சிவாஜி மன்னரின் ஆட்சியை அமைக்கணும். ஏன்னா இவங்களோட இன்னொரு பொய் புரட்டு என்ன அப்படின்னா, சிவாஜி வந்து பசுக்களின் காவலர், சிவாஜி பார்ப்பனர்களின் காவலர். அவர் பார்ப்பனருக்கு ஆதரவாக தான் அரசு நடத்தினாரு. பார்ப்பனர்கள் ஆசி பெற்று நடத்தினால தான் அது இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாக இருந்துச்சு. அவர் இஸ்லாமியர்கள்லாம் தோக்கடிச்சாரு அப்படின்ற ஒரு பொய் புரட்டை கையெடுத்தாங்க. சிவாஜிங்கிறது ரீஜனலாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அவங்களுக்கு. ரெண்டாவது, அம்பேத்கர் சூத்திரர்கள் யார் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் சிவாஜியை பற்றி உண்மையெல்லாம் போட்டு உடச்சுட்டார். அதில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சிவாஜி நீங்கள் எங்கடா ஆதரிச்சிங்க, சிவாஜி தான், சிவாஜியோட சிறப்பே என்னென்னா அவன் தான் அங்கே முதல்ல ஒரு சாம்ராஜ்யமே கட்டுறான். அதுக்கு முன்னாடி அங்கே சாம்ராஜ்யம் கிடையாது. அங்கே சிற்றரசர்களாக இருந்தாங்க. அவங்க ஒருத்தன் இன்னொருத்தன் அடிச்சுக்குவானுங்க. பெஷவாக்கள் அப்படின்னு சொல்கிற பார்ப்பன வர்க்கத்தினர் பயங்கரமாக கொட்டடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிவாஜி தான் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டுறாரு. அந்த சாம்ராஜ்யம் அங்கேருந்த வேளாண் சமூகத்தினருக்கு ஆதரவாக இருந்தது, அங்கேருந்த விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்தது. அவங்களிடம் இருந்து பறிக்கப்படும் அந்த குத்தகை, அந்த வாடகை, அந்த வரி அப்படிங்கிறத குறைச்சாரு. அவங்க மேலே ஒடுக்குதலை செலுத்துகிற இந்த அதிகார வர்க்கத்தினரும் இந்த பார்ப்பன வர்க்கத்தினருக்கும் கடிவாளம் போட்டார். அதனால தாண்டா அவர் பெரிய தலைவர் அப்படின்னு அவர் எழுதுறாரு. 1944-45 அவர் எழுதுறாரு. அண்ணா அப்புறம் இங்கே வந்து அதையே மேற்கோள் காட்டுறாரு. அம்பேத்கர்லேருந்து மேற்கோள் காட்டி சிவாஜியை வந்து இப்படி பண்ணாங்க, இத்தனைக்கும் சிவாஜி சாம்ராஜ்யம் அமைச்சதுக்கப்புறம் பார்ப்பனர்கள் அவரை சத்திரியராக அங்கீகரிக்கவில்லை, நீ தலைமை ஏற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே போல் வந்து அவர் தலைமை ஏற்கக்கூடாது, சத்திரிய ஆகக்கூடாதுன்னு 96 உயர் சாதி குடும்பத்தினர் அறிக்கையை விட்டாங்க அந்த காலத்திலேயே. அதனால சிவாஜி பனாரஸ்லேருந்து பார்ப்பனர்கள் கூட்டு வந்து தனக்கு சத்திரிய பட்டம் வாங்கினார். அதுவுமே தர மறுத்ததுனால அந்த காலத்திலேயே ஒரு 4 கோடியோ என்னமோ கொடுத்து லஞ்சம் கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கினார் அவர். அப்படி ஒரு வரலாறு இருக்குது. அண்ணா அதை எழுதுறாரு. எழுதிட்டு அண்ணா ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புலேருந்து வந்த, இல்லை பார்ப்பனர் இல்லாத வகுப்புல இருந்து வந்தேன் அப்படிங்கிற உணர்வோட சிவாஜி எழுதுறாரு. அப்போ சிவாஜியின் மனம் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம இந்த இடத்துக்கு வந்தால் நீ சூத்திரன்னு சொல்கிறான் அவன் அப்படிங்கிறத அண்ணா உணர்ந்து எழுதுறாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் ஃபார்ம் ஆனோடனே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே இது செல்லுபடியாகாது, சிவாஜி பற்றிய உண்மையெல்லாம் வெளில வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ராமராஜ்யத்துக்கு போகிறாங்க. அந்த ராமராஜ்யம் யார்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க? காந்தி கிட்ட இருந்து தான் எடுக்கிறாங்க. காந்தி தான் ராமராஜ்யம்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பேசினா ராமராஜ்யம் வேற, அதுவே வந்து நம்மளுக்கு ஏற்புடைய ராமராஜ்யம் கிடையாது. ஏன்னா அந்த ராமராஜ்யம் இதுக்கு தான் கொண்டு போய் விடுவோம் இறுதியாக அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. ஆனால் இவங்க அவர்கிட்ட எடுத்து அவரையும் கொலை பண்ணி அந்த ராமராஜ்யத்தை முழு வீச்சில் கொண்டு வராங்க. அது எப்படின்னா வேலை பிரிவினை. RSS ஒரு வேலையை பார்க்குது, சமூகத்தில் ஒரு வேலையை பார்க்குது. இப்போ அதுக்கான மற்ற ஆர்கனைசேஷன்ஸ் உருவாக்குறாங்க. VHP அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷனை 60களில் உருவாக்குறாங்க. எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, இந்த சாதுக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சாதுக்கள், இந்த மடங்கள் எல்லாத்தையும் இந்த பிரச்சாரத்துக்காக உள்ளே கொண்டு வரணும். இதில் பெரிய வன்முறை நடக்குது, சண்டைகள் நடக்குது, ரவுடிகளை போல வந்து காசு பறிமுதல் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணி இந்த ஐடியாலஜிக்குள்ளே கொண்டு வரதுக்கு VHP ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் 1980களில் என்ன ஆகுதுன்னா, 80களில் வந்து ஷாபானு கேஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேஸ் தெரியும். அது வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்குற கேஸு. அது நீதிமன்றம் அந்த பெண்ணுக்கு சார்பாக தீர்ப்பு கொடுத்துருச்சு. உடனே இஸ்லாமியர்கள்லாம் போராட்டம் பண்ணோன்னே, நீங்கள் எங்கள் பர்சனல் லாவில் தலையிடுறீங்க, எங்களோட இல்லற வாழ்க்கையில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னு போராடினோன்னே ராஜீவ்காந்தி அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாரு. செயல்பட்டோன்னே இதுதான் சாக்குன்னு VHP RSSலாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அவருக்கு எதிராக போராடுறாங்க. நீ வந்து இஸ்லாமிய ஆதரவு ஆட்சியை நடத்துகிற அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ராஜீவ்காந்தியோட புரிதலை பற்றி நம்மளுக்கு தெரியும். அவர் இலங்கையில் என்ன பண்ணார், அவர் உள்ளூரில் என்ன பண்ணாருன்னு எவ்வளோ ஒரு அறிவுமிக்க ஆள்னு தெரியும். ஏன் சீக்கியர்கள் படுகொலை செய்யும்போது ஆமாம் பெரிய மரம் விழுந்தா நிலம் அதில் தான் செய்யும்னு சொன்ன ஒரு பெரிய ஆளுமை அவர். அவர் என்ன பண்ணிருக்காரு, ஓ இந்துக்கள் போகிறாங்களா, இப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு தாஜா பண்ணோம், இப்போ நம்ம வந்து இந்துக்களுக்கு தாஜா பண்ணுவோம்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ராமர் கோயில் அந்த சிலை வச்சாங்களே திருட்டுத்தனமாக 1949 திருட்டுத்தனமாக வச்ச சிலைக்கு கேட்டை திறந்து விடுறாரு, எல்லாரும் வந்து வழிபடுங்க அப்படின்னு. 86ல் நினைக்கிறேன். இதுக்கு என்ன ஆகுதுன்னா, சரி இந்த இப்போ இவன் போராட்டமெல்லாம் வந்து கடையை போடுங்கடா அப்படின்னு ராஜீவ்காந்தியை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பஜ்ரங் தள் வச்சு, பஜ்ரங் தள்ன்ற ஒரு அமைப்பு உருவாக்குனதே எதுக்குன்னா, RSSல பார்ப்பனர்கள் மட்டும்தான் தலைமையில் வர முடியும், பார்ப்பனர்கள் மட்டும்தான் பெரிய பொசிஷனில் வர முடியும். அவங்க தான் வந்து திட்டமிடல், அதிகாரம் செலுத்துகிற இடத்துல இருப்பாங்க. விஹெச்பிலேயும் அப்படிதான். அப்போ பஜ்ரங் தள் அப்படிங்கிறது பகுஜன் வெகுஜன மக்களுக்கான ஒரு அமைப்பு. அங்கே ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு பாராமிலிட்டரி ட்ரைனிங்லாம் கொடுக்குறது, ஆயுத பயிற்சியெல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு கூலிப்படை ஆக்குவது அப்படிங்கிற இது நம்ம சொல்ல தேவையில்ல. இதில் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த நிறுவனவங்களே சொல்லியிருக்காங்க, இது இதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா ரத யாத்திரையை கையில் எடுக்கிறாங்க. ஏன் ரத யாத்திரை அப்படின்னா திருப்பியும் விபி சிங் வந்து ஓபிசி இடஒதுக்கீடுக்கு மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்துறாரு. இப்போ அவர் அப்போ ஆர்எஸ்எஸோட வாதம் பாருங்க, வெள்ளைக்காரன் கூட இந்தியாவை இப்படி பிளவுபடுத்தினதில் விபி சிங் பிளவுபடுத்துறாரு அப்படின்னு. இன்னும் ஆர்எஸ்எஸ் ஓட தலைமையில் இயங்குற ஏபிவிபிங்கிற மாணவர் அமைப்பு என்ன போராட்டம் பண்ணுச்சுன்னா, எல்லாரும் போய் இதை எடுத்துக்கிட்டு குப்பை பெருக்கிற தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு ரோட்டை கூட்டினானுங்க போராட்டம். ஏன் அப்படின்னா குப்பை பெருக்கிறவங்களாம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டா அப்புறம் நாங்கள் தான் போய் குப்பை பொறுக்கணுமான்னு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு வன்மம் இருந்திருக்குது பாருங்க ஓபிசி மக்கள் மேலே. இன்னும் அந்த உயர் சாதி பெண்கள் கழுத்தில் வந்து மாலையாக பதாகைகளை போட்டுக்கிட்டாங்க. அதை வந்து அஸ்வினி தேஷ்பாண்டே அவங்க அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனில் பதிவு பண்ணுறாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, குப்பை பொறுக்கிறவங்களாம் வந்து வேலைக்கு வந்துட்டா நாங்கள் குப்பை பொறுக்கிறவனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அதில் வந்து பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது தான்ற ஒரு கண்ணோட்டமும் இருக்குது. இன்னொன்று கீழ் சாதி அப்படின்னு சொல்கிறவங்களை இவங்க எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்க. அப்போ இதுக்கு எதிராக தான் இவங்க வந்து ராம ஜென்ம பூமி மூமெண்ட்டை, ஏன்னா வந்து வெகுஜன மக்களோட ஆதரவு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உருவாக்கப்பட்டது தான் இந்த ராமரோட பக்தி அப்படிங்கிறதும். நீங்கள் அந்த காலத்தில் தான் தூர்தர்ஷனில் பார்த்தா ராமானந்த் சாகர் ராமாயணமும் ஓடிச்சு, பயங்கரமாக ஆதரவு பெற்றுச்சு. அத்வானி வந்து எல்லா ஒரு 15-16 மாநிலங்களுக்கு போய் அங்கெல்லாம் கலவரத்தை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள், அது இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், அடித்தட்டு மக்கள் இறந்தது முக்கால்வாசி பேர், இல்லை 90% பேர் பார்த்தீங்கன்னா குடிசை பகுதி மக்கள் தான் கலவரத்தில் இறந்தாங்க. அப்படி இறந்து அந்த மசூதி இடிக்கப்பட்டது. ஆனால் அந்த மசூதி இடிக்கப்பட்ட போதும் கூட அடுத்த எலெக்ஷனில் வாஜ்பாயால் வெற்றி பெற முடியலை. ஏன்னா அவங்க வந்து அதான் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, உனக்கு வந்து சமூக ரீதியாக இப்போ நம்ம வந்து 3 லேயர் சொன்னோம், 3 லேயராக சமூக ரீதியாக உனக்கு ஆதரவு இருக்குது. ஆனால் அரசியல் ரீதியாக உனக்கு ஆதரவு வரணும் அப்படின்னா நீ வந்து கூட்டணி இல்லாமே தனியாக ஜெயிக்கணும்னா, ஏன்னா வாஜ்பாய் அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு டைம் வந்து சில நாள் 13 நாளில் கவுத்துட்டாங்க, இன்னொரு 11 மாதத்துலேயோ 12 மாதத்துலேயோ கவுத்தாங்க. அப்புறம் தான் வந்து கூட்டணியோட தான் அவரால் 5 வருஷம் ஆட்சியிலே இருக்க முடிஞ்சு. இப்படி கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கணும்னா இந்த வாஜ்பாய், ஜோஷி இப்படி பார்ப்பனர்களாக பதவியில் உட்காந்துட்டு இருக்காம பார்ப்பனர் அல்லாதவருக்கு அதிகாரத்தை நீங்கள் திறந்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அப்போ கூட அவங்க ஒத்துக்கலை. இங்கேருந்து போனால் ஆச்சாரியா சொல்கிறாரு, நீங்கள் பார்ப்பனர் அல்லாததுக்கு திறந்து விடணும்னு சொன்னால் அவரே ஒரு பிராமின் தான், ஆனால் அவருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி புரியுது.
தமிழ்நாட்டில் இருக்கிற பார்ப்பனருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சிருக்கு போல், அதனால தான் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அவங்க வந்து ஐயோ இதெல்லாம் ஒரு வாதமாக போய என்ன சாதி அடிப்பில் பேசிக்கிட்டு இருக்க, நம்ம தான் ஆளணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி பண்ணால் என்ன அட்வான்டேஜுங்கிறத மோடி தான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு. ஏன்னா அவர் ஒரு பார்ப்பனர் இல்லாதவர். இன்றைக்கி ஓபிசின்னு சொல்கிறாங்க, அதோட உண்மைத்தன்மைக்குள்ளே போக வேணாம். ஆனால் அவர் குஜராத்தில் நிகழ்த்தி காட்டுறாரு. இந்த சோஷியல் இன்ஜினியரிங் நம்ம அப்படின்னு சொல்கிற இந்த பார்ப்பனர் அல்லாதவருக்குள்ளே பூர்றதையும் அவங்களுக்குள்ள மடை மாற்றுவதையும் அவங்களுக்குள்ள அந்த சாதி அமைப்பையே வந்து இவங்களுக்கு சாதகமாக வடிவமைக்கிறதையும் எப்படி அப்படின்றத காட்டுறாரு. அதன் மூலமாக கலவரத்தை நிகழ்த்தி காட்டுறாரு. கலவரத்தை நிகழ்த்தினா என்னாகும்? இருக்கிற முதலீட்டாளர்கள்லாம் வழக்கமாக ஒரு கலவரம் நடந்தால் இருக்கிற முதலீட்டாளர் பயந்து தான் ஓடுவான். ஆனால் கலவரத்தை காட்டி முதலீடை உள்ளே கொண்டு வந்தார் இவர். வைப்ரண்ட் குஜராத்னு அதானி அம்பானி எல்லாம் வச்சு நீங்கள் வந்து காமர்ஸ் சேம்பர் எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம் என்னடா, நீங்கள் வந்து கம்பெனிஸ்லாம் ஆதரவு தெரிவிக்கலாம் என்ன, நான் கொண்டு வரேன் பாருன்னு காட்டினாரு. அதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருக்குது. இப்போ அதை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சமூகத்தை ஆர்எஸ்எஸ் பஜ்ரங் தளை வச்சு பிடிச்சிட்டாங்க, அரசியலை மோடியை வச்சு பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறது, இந்த நீதித்துறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இடி சிபிஐ எல்லாத்தையும் சீர்குலைச்சாங்களோ அதே போல் நீதித்துறையும் சீர்குலைச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, Facebookல யாராவது ஒருத்தன் உங்கள் அப்பா அம்மாவை திட்டுறான், ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டா என்ன சொல்லுவீங்க? ஏண்டா தைரியம் இருந்தால் உன் முகத்தை காட்டி உன் பேரை போட்டு திட்டுறான்னு சொல்லுவீங்க இல்லையா? இன்றைக்கி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து அதான் கேட்கணும். ஏன்னா 2019 அவங்க கொடுத்த அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட்டு, ஆமாம் இந்துக்களுக்கு தான் இந்த நிலம், இஸ்லாமியர்களுக்கு வேற எங்கேயோ நாங்கள் நிலம் தரோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் எந்த ஜட்ஜு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுனாருன்னு கிடையாது. 5 ஜட்ஜு சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. கரெக்டுங்களா? வழக்கமாக ஜட்ஜ்மெண்ட்னா எந்த ஜட்ஜு எதை எதை சொன்னார், கருத்து, எதிர்கருத்து இருக்கிற ஜட்ஜு யார், அவர் என்ன சொன்னார் அப்படின்றோம். ஆனால் அந்த மாதிரி எந்த பேரும் கிடையாது. இந்த ஜட்ஜ்மெண்ட் அனானிமஸாக விடப்பட்ட ஜட்ஜ்மெண்ட். அப்போ சுப்ரீம் கோர்ட்டு எவ்வளவு பயந்த தன்மையோடு இருக்கு பாருங்க. நம்ம என்ன உள்நோக்கம் கற்பிக்கிறோம்? நீங்கள் வந்து எக்ஸப்ஷனலாக இதெல்லாம் எந்த கேஸுக்கும் பண்ணது கிடையாது, இந்த கேஸுக்கு பண்ணுறாங்க. இத்தனைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு
ஏன் அதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தயக்கம்?
இப்போ நம்ம அதான் கேட்குறோம், ஏன் நீங்கள் வந்து எதிர்கட்சி எம்எல்ஏவோ எம்பியோ மினிஸ்டரோ கிடையாது, உங்கள் மேலே இடி ரைடு விட முடியாது. நீங்கள் ஜேர்னலிஸ்ட் கிடையாது, உங்கள் மேலே ஊப்பா சட்டத்தை போட முடியாது. இல்லை சொத்து குவிப்பு வழக்குன்னு போடுறதுக்கு நீங்கள் வந்து பெரிய அரசியல்வாதியோ தொழிலதிபரோ கிடையாது. ஏன் பயப்படணும் இப்படி அப்படின்னா, ஏற்கனவே சமூகத்தை ஒன்று திருச்சி வச்சுருக்காங்க. இன்னொன்று, இப்போ நம்ம வந்து உள்நோக்கம் கற்பிச்சாதான் தப்பான். நம்ம வந்து ஜட்ஜுக்கு வந்து ஜட்ஜி இந்த காரணத்துக்காக இந்த தீர்ப்பை கொடுத்தாரு, தீர்ப்பை விமர்சிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது, ஜட்ஜுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற உரிமை தான் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம கற்பிச்சாதான் தப்பு. அஸ்ஸாம் முதல்வர் போன வாரம் ஃபுல்லாக மேடை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ரஞ்சன் கோகோய் அந்த ஜட்ஜில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவர், அப்போ வந்து தலைமை நீதிபதியாக இருந்தார், உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவர், அஸ்ஸாமின் இந்துத்துவ நாயகன், பாருங்க, அயோத்திக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து ஆள் மனசில் சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து ஒரு இந்துத்துவ கோட்பாடில் பிடிப்பாக இருக்கிறார் அப்படின்னு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது பயம் மட்டும் கிடையாது. நம்ம சொல்ல அசாம் சிஎம் சொல்கிறாரு, அவர் இந்துத்துவ சிந்தனைக்காக தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படின்றாரு. ரஞ்சன் கோகாய் ஏற்றுக்கிட்டு அவர்கிட்ட மாலை மரியாதைலாம் வாங்கிக்கிறாரு. ஏன்னா ரஞ்சன் கோகாய் ரிட்டையர் ஆகி 6 மாதத்தில் ராஜ்யசபா எம்பி பிஜேபி தராங்க. அதுக்கு முன்னாடி ஜட்ஜாக இருந்து ரிட்டையர் ஆனவங்க எம்பி பதவி வாங்கணும்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு 7-8 வருஷம் கேப் இருக்கும். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ரிட்டையர் ஆன கையோட 6 மாதங்கிறது பாருங்க, உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு செட்டில்மெண்ட்டு டாக்குமெண்ட்லாம் வந்தோடனே நேராக வந்து எம்பி ஆகிட்டார். அப்போ நம்மளுக்கு கேள்விக்குறி ஆகுது.